வணக்கம், welcome to Layas Naturals and Herbals garden. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் அழகழகாக பூத்துருக்குங்க. நான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இந்த செவ்வந்தி மாதிரியே ஒரு பூ வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுலேயும் நிறைய பூ வர ஆரம்பிச்சிருச்சுங்க. எப்போ போல் நம்ம ரோஸு, செம்பருத்தி அப்படின்னு பூக்கள் சூப்பராக வந்து பூத்திருந்ததுங்க. இன்றைக்கி வந்து நல்ல மழை. மழைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஊட்டி காய்கறிகளான இந்த காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் செடிகள்லாம் வந்துங்க அப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது, பூ மாதிரி. அப்புறம் நம்ம மேரிகோல்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஈரம் ரொம்ப அதிகமானதுனால நிறைய செடி வந்து பூவெல்லாம் உடஞ்சி போச்சுங்க. அப்புறம் வந்து சாஞ்சிருச்சு. ஒரு ஒரு பூவும் என்னோடய கையை விட பெருசாக இருக்கிறதுனால இதில் தண்ணி கோர்த்துக்கிட்டதுனால ஈரம் ரொம்ப அதிகமான அதிகமாகி தண்ணி கோர்த்துருச்சு இல்லைங்களா பூவில். பூவோட வெயிட் அதிகமாகி பாருங்கள் எல்லா செடியுமே சாஞ்சிருச்சு. நிறைய பூக்களோட சாஞ்சிருக்கிறத பார்க்க பாவமாக தான் இருந்ததுங்க. எப்படியோ எடுத்து நிற்க வைக்க ட்ரை பண்ணி குச்சியை கிச்சியை வச்சு கட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ ரொம்ப விரிஞ்ச பூவையெல்லாம் இனி வந்து கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்தால் தான் வந்து செடியை நம்ம நேராக வைக்க முடியுங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி மல்பெரி ட்ரிம் பண்ணி விட்டுருந்தோம். நான் வந்து கொடுவாள் ரொம்ப பதம் இல்லாத கொடுவாளில் வெட்டிட்டேன். அப்போ என்னாச்சுன்னா சரியாக வெட்டாமல் நிறைய வந்து பட்டை உறிஞ்சிருச்சு. பட்டை உறிஞ்சால் தலையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க ஊரில். போச்சு, இந்த தடவை ரெண்டு மூணு கொம்பு தலையாது போல், நம்மளுக்கு மல்பெரி இந்த தடவை எப்படி வருமோ தெரியல அப்படின்னு நினச்சேன். ஆனாங்க பட்டை உரிச்சு விட்ட இடத்துல கூட மல்பெரி தழைஞ்சு வந்திருக்குங்க. நம்மளோட இந்த வெரைட்டி ஆஃப் மல்பெரி ஒரு சூப்பரான வெரைட்டின்னு தான் சொல்லணுங்க. எப்படி நம்ம வெட்டி விட்டாலும் நல்லா தழைஞ்சு நம்மளுக்கு பழங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருது. வரும்போதே நிறைய பழம் வச்சுட்டு வந்திருக்குங்க. செடியும் ட்ரிம் பண்ணி விட்டுருக்கேன். நிறைய செடி இன்னைக்கு அடித்த மழையில் கீழே விழுந்துருச்சு, காயோடு சேர்ந்து விழுந்துருச்சு. பார்க்க அடடா காய் இருந்திருந்தாங்க கூட பழமாக இருக்குமே அப்படின்னு நினச்சேன். நிறைய காயெல்லாம் கீழே விழுந்துருச்சு. ஏழு எட்டு செடி வந்து பழுத்திருந்தது, அதையும் எடுத்துட்டேன். நல்லா வந்து பச்சை பசேல்னு இருக்கிற அந்த இலைகள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக தழைஞ்சு வருது. பழைய இலைகள் எல்லாம் நம்ம நல்லா ட்ரிம் பண்ணி விட்டாச்சுங்க. மழை பெய்யுது அப்படிங்கிறத ரெயின் லில்லி பூத்து குலுங்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நல்லா ரெயின் லில்லி பூத்திருந்தது. இதுதான் மழை வர்றதுக்கான அறிகுறி போலங்க. இன்றைக்கி சூப்பராக மழை தட்டி எடுத்துருச்சுங்க. எல்லா பாறையிலையும் தண்ணியாக நிற்கிதுங்க. இந்த பக்கம் வந்து பாறை ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு, அவ்வளோ தண்ணி. இனி வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு மழை முடிஞ்சுன்னே. இனி கொஞ்சம் பாருங்கள், இந்த ஒரு கால் நனையிற அளவுக்கு தண்ணி இன்னும் நின்றுட்டு தான் இருக்குது. இந்த பக்கம் வாட்டரில் தண்ணி போகிறதுக்கு இங்கே வந்து வாட்டத்தில் தண்ணி ஃபுல்லாக நின்றுக்கும்.
பாருங்கள், இந்த சைடு இருக்கிற செடிகளும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இவங்களுக்கு மழை தான் பிடிக்கும் போல். இந்த ஊட்டிக்காரங்கள செடிகளுக்கு, நல்ல ஹில் செடிகளுக்கு மழை தான் பிடிக்குதுங்க. மக்காச்சோள கருது ஒரு பத்து கருது போல் வந்துருச்சுங்க. கொண்டையை வச்சுட்டு நல்லா நின்றுட்டு இருந்தது. இன்றைக்கி பேஞ்ச மழையில் கொண்டை ஃபுல்லாக நனைஞ்சு ஒட்டிருச்சுங்க. நல்லா கருது ஆனால் சூப்பராக வந்து வந்துட்டுருக்குங்க. நம்மளுக்கு பத்துக்கு மேலே ஸ்வீட் கார்ன் ரெடி. தோட்டத்தில் அழகாக புதுசாக ஒரு கலரில் ஜீனியாக பூத்துருந்தது. பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கூடையில் இன்றைக்கி ஒன்றும் பெருசாக இல்லைங்க. நான் அந்த கீழே கிடந்த செர்ரியும் ஒரு ரெண்டு மூணு இலந்த பழம் மட்டும் எடுத்திருந்தேன். பன்னீர் ரோஸு நல்ல ஹைட்டில் சூப்பர் சூப்பராக பூத்துருந்ததுங்க. நல்ல மணம், பார்க்கவும் நல்லா இருந்தது. மழை பெஞ்சதுனால பூவோட அளவு நல்லா பெருசாக வந்திருந்தது. சிறகவரை கொடிகள் வந்து நல்லா சுற்றிட்டு இருக்குது. இருந்தாலும் வந்து பன்னீர் ரோஸ் எப்படியோ சமாளித்து சூப்பராக பூத்துக்கிட்டு இருக்குங்க. நல்லாவே பூக்கள் பெருசாக இருந்தது. கேரட் செடி வந்து இந்த கிளைமேட்டுக்கு நல்லா தளதளன்னு இருக்குங்க. சூப்பராக வந்திருக்குங்க கேரட் செடி. அம்மான் பச்சரிசி இலை செடி உள்ளே வந்திருந்தது. சரி, அது எதுக்காக தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்காமல் விட்டுட்டேன். காந்தாரி மிளகாய் வந்து ஒரு பேக்கில் வச்சுருக்கேங்க. இருபது முப்பது மேலே நல்லா சடச்சடையாக மிளகா வச்சுருக்கு. இந்த மிளகா ஒன்று போட்டாலும் நல்லா காரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் இனிதாங்க எடுத்து செஞ்சு பார்க்கணும். மிளகா நல்லா நல்லா கிளிப்பச்சை கலரில் பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அதே மாதிரி தான் நின்றுட்டுருக்கு. நல்லா அளவில் பெருசாயிருச்சு. ஒரு கால் கிலோ அளவுக்கு நம்மளுக்கு வந்து மிளகா வந்து விட்டுருக்குதுங்க. சூப்பரான மிளகாய். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லா கோல்டு. அதனால் துளசி, கற்பூரவள்ளி, வெத்தலை எடுத்துகிட்டு நம்ம ஒரு கஷாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணால் சளி தொல்லை கண்டிப்பாக நம்மளுக்கு போயிடும். நல்லா பச்சை துளசி, அப்புறம் வெத்தலை, கற்பூரவள்ளி வந்து தோட்டத்திலேருந்து எடுத்துட்டேங்க. இவங்க நம்மளுக்கு கண்டிப்பாக க்யூர் பண்ணுவாங்க. நம்ம வந்து கஷாயம் போல் காய்ச்சி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. பூக்கள் சூப்பராக வந்து அங்கங்கே விரிஞ்சிட்ருக்கு. இந்நேரத்துக்கே செம்பூத்து வந்துருச்சுங்க. செம்பூத்துங்கிறது ஒரு வகையான பறவை தான். இலந்த பழம் சாப்பிட்றதுக்காக ஆல்வேஸ் வரும். பாருங்கள், இப்போ இந்நேரத்துக்கே வந்து செவுத்து மேலே உட்காந்துருக்குது. நான் எப்படா நகருவேன்னு பார்த்துட்டு இலந்த பழ செடி பக்கம் போகலான்னு பார்த்துச்சு. என்னை பார்த்தோன்னே பாருங்கள், என்னை பார்த்துருச்சு. சர்ருன்னு பறந்து போக போகுது பாருங்கள். ஏன்னா மனுஷங்களை பார்த்தா பறந்து ஓடிரும். சங்குப்பூ கொடி சூப்பராக வந்து பூத்துட்டு இருந்ததுங்க. நல்லா இப்போ காய் விட்டுருச்சு. இனி ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விடணும். அவ்வளோதாங்க. நம்ம தோட்டம் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக ஒரு அலசல் பார்த்தாச்சு. நம்ம தோட்டம் வந்து சின்னதாக தான் நம்மனா பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் செடிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக நல்லா ஆர்கானிக் முறையில் தான் எல்லாமே கொடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.